அந்தஸ்து, இந்த அந்தஸ்து என்கின்ற ஒரு பகுதியை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்த இஸ்லாம் அந்தஸ்து என்கின்ற ஒரு ஒரு முறைமையை அங்கீகரித்த அடிப்படைகளை கொண்ட ஒரு மார்க்கம்தான். அந்தஸ்துக்கள் எதுவும் மனிதனுக்கு கிடையாது. அதே போல அதாவது ஸ்டேட்டஸ் என்கின்ற உணர்வே மனிதனுக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கும் சொல்லவில்லை. உலகத்துடைய இயல்புகளில் அது ஒன்று. அதற்கு ஒரு நடைமுறை ரீதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார்கள். நபி அவர்கள் உட்கார்ந்து இருக்கின்ற நேரத்தில் ஒரு மனிதர் போகிறார். அந்த மனிதரை பற்றி அந்த மக்களுக்கு மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறார்கள். இன்னொரு மனிதர் போகிறார், அந்த மனிதரை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கிறார்கள். விசாரிக்கிற நேரத்தில் நபித்தோழர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான், ஹரியுன் இதா ஹுதிப ஐயுன்கஹ். அடுத்த மனிதருக்கு சொன்னது ஹரியுன் இதா ஹுதிப அல்லா யுன்கஹ். இவர் திருமணம் பேசினால் உடனேயே திருமணம் முடித்து கொடுப்பார்கள். அடுத்தவரை பற்றி சொல்கிற நேரத்தில் இவர் திருமணம் பேசினால் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, திருமணம் செய்து கொடுக்க மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த மனிதர்களை பற்றி சொல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த திருமணம் பேசினால் உடனே திருமணம் முடிச்சு கொடுப்பாங்களே, அவரை விட இவர் எவ்வளவோ மடங்கு சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திருமணம் முடித்து கொடுக்க மாட்டார்கள் என்ற மனிதரை பற்றி அந்த மனிதர் அந்த மக்களுக்கு மத்தியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த இடத்தில் நபி அவர்கள் அந்த நடைமுறையை தவறு கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. இந்த நிலைமை மக்களுக்கு மத்தியில் இருக்கிறது. இந்த ஸ்டேட்டஸை பார்த்து திருமணம் விஷயங்களை தீர்மானிப்பதில் நிறைய பேர் பிழை விடுகிறார்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே உணர்த்தினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.